பிரான்ஸ் வாழ் உறவுகள் பொது போக்குவரத்தில் பயன்படுத்தப்படுற நெவிகோ அட்டை, பயண அட்டை, இதை வந்து நீங்கள் மாதாந்தம் என்ன செய்வீங்க, மீள் நிரப்புவீங்க, ரீசார்ஜ் பண்ணுவீங்க, அல்லது வாராந்தம் மீள் நிரப்புவீங்க அல்லது ரீசார்ஜ் பண்ணுவீங்க. இதை நீங்கள் நிறைய விதமாக ரீசார்ஜ் பண்ணலாம். அதாவது இயந்திரத்தில், மெஷினில் போயிட்டு ரீசார்ஜ் பண்ணலாம், நேரடியாக சென்று அங்கே பணத்தை கொடுத்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணலாம், அல்லது தொலைபேசியிலிருந்து வங்கி கணக்கின் ஊடாக நீங்கள் ரீசார்ஜ் பண்ணலாம். இப்படி பலவிதமாக இருக்குது. இன்றைக்கு வீடியோவில் நாங்கள் அந்த மிஷின், அதாவது இயந்திரத்தின் ஊடாக நாங்கள் எப்படி ரீசார்ஜ் பண்ணுறது, பிரான்ஸுக்கு வந்தவங்க நிறைய பேர் இது தொடர்பாக தெரிஞ்சவங்க வீடியோ இக்னோர் பண்ணுங்க. கையோட உங்களோட உறவுகளுக்கு, புதிதாக பிரான்ஸுக்கு வந்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. தெரியாதவங்க வீடியோ போயிட்டு முழுமையாக பாருங்க. சின்ன ஒரு கிளிப் தான். அதாவது ஒவ்வொரு மாதமும் இந்த பிரான்ஸ்ல இந்த பாவிக்கிற இந்த நெவிகோ அட்டையை வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணணும், வாராந்தம் அல்லது மாதாந்தம். இப்படி நீங்கள் நேரடியாக போயிட்டு பணத்தை கொடுத்து லைனில் நிற்பீங்க, காத்திருக்கணும், அதுக்கப்புறமா கொடுத்து ரீசார்ஜ் பண்ணிட்டு வர்றதை விட உங்களுக்குன்னு சொல்லி ஒரு சில நிலையங்களை தவிர, பஸ் நிலையங்களோ புகையிரத நிலையங்களை தவிர்த்து மற்ற இடம் எல்லா இடமும் வந்து இதை ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு மெஷின்ஸ் இருக்குது. வங்கி அட்டையின் ஊடாக ரீசார்ஜ் பண்ணலாம், பணத்தை உட்செலுத்தி நீங்கள் ரீசார்ஜ் பண்ணலாம். ஸோ பணத்தை உட்செலுத்தி எப்படி ரீசார்ஜ் பண்ணுறேன்னு சொல்லி தான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இன்றைக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்த்த பிறகு உங்களோட உறவுகள், நண்பர்கள் பிரான்ஸில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. இதை பார்க்குற நீங்கள் பிரான்ஸில் இருக்கிறீங்க, இதுவரை காலமும் உங்களுக்கு எப்படி என்று தெரியாதவங்க இனிமேல் நீங்கள் போயிட்டு லைன்ல எல்லாம் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. மெஷின்லேயே இந்த வீடியோவில் நான் எப்படி சொல்லியிருக்கணும் அதே மாதிரியே நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பெரிய விஷயமாட்டு நினைக்கிற நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்க, உங்களோட உறவுகள் யாராவது பிரான்ஸ் இருப்பாங்கன்னா நாலு பேருக்கு இதை சொல்லிக் கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் இந்த மிஷினுக்கு போன பிறகு அதில் ஆங்கில மொழியை தெரிவு செய்யுங்க, இங்கிலீஷை செலக்ட் பண்ணுங்கள். நீங்கள் அதுக்கப்புறமா உங்களோட நெவிகோ பாஸை அந்த நான் வைக்கிற மாதிரி வீடியோ காட்டுற மாதிரி வச்சிங்கன்னா சரி. அதுக்கு பிறகு நாங்கள் வாங்கத்தானே போகிறோம், ஃபஸ்ட்டுக்கு பை இருக்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பிறகு மந்த்லியோ வீக்லியோ செலக்ட் பண்ணுங்கள். நான் மந்த்லியோ உதாரணத்துக்கு செலக்ட் பண்ணுறேன். அதுக்கு பிறகு ஜோன் ஒன் டு ஃபைவ் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ண பிறகு உங்களுக்கு அமௌண்ட் காட்டும். சில பேருக்கு தெரியும் தானே, சீமோ இருந்தேன்னு சொன்னால் டிஸ்கவுண்டோட வரும். பிறகு நீங்கள் ரிசிப்ட் கேட்கும், எஸ் அனோவா எஸ்ஸை கொடுங்க. ரிசிப்ட் கட்டாயம் உங்களுக்கு ஒரு எவிடன்ஸுக்கு வேணும். கொடுத்த பிறகு உங்களோட காசை வந்து வங்கியிலையா அல்லது காசாகவா கட்ட போகிறீங்கன்னு கேட்கு. நாங்கள் காசு கட்டுற மெத்தட் தானே பார்க்குற மெஷினில். ஸோ காசை உள்ளுறக்கூடிய அந்த வழிமுறை வழியினூடாக நீங்கள் இப்போ பணத்தை வந்து உள் செலுத்தலாம், அந்த காசை உள்ளே செலுத்தலாம். கோயின்ஸ் அது கோயின்ஸில் கேட்கும், அவ்வளோ மீதி காட்டி கொண்டு இருக்கும் ஸ்க்ரீனில். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காசை விட்டுட்டா போதும். அதுக்கு பிறகு நாங்கள் ரிசிப்ட்டு காத்திருக்கோம். நாங்கள் எஸ் கொடுத்துறாங்க தானே, அந்த கீழே இருக்க கண்ணாடி பொட்டினூடாக ரிசிப்ட் உங்களுக்கு வரக்கூடிய இருக்கும். அந்த ரிசிப்ட் கைக்கு கிடைச்சோடனே நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளலாம் உங்களோட பணம் கட்டுப்படுதா இல்லையான்னு சொல்லி. ஸோ இதுதான் அந்த வழிமுறைகள்.
வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இதுவரைக்கும் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் இப்போ பார்த்த மாதிரி நிறைய பிரியோசனமான வீடியோக்கள் நான் ஃப்யூச்சரில் போகும்போது உங்களுக்கு பார்வைக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.